அடிக்காதீங்க எரிய.
சரவணா இரு சரவணா, என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம், இங்கிட்டு வாங்க.
போடு அடி போடு, அடிச்சு கொல்லுங்க. புள்ளைய வேணாங்க எனக்கு. அடி போடுறா போடு சரவணா அடிங்கிறேன். ஒரு தகுதி தராதரம் இல்லாம கண்ட நாயை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துருக்கானே நம்ம அந்தஸ்துக்கு.
அந்த சுசா ஏடி சுந்தரி வளர்ற?
ரங்கநாயகி மந்தமா போனமான வேலையை பார்த்துட்டு இரு, சரியா? உன் மாமியார் மட்டும் பேசுற வேலையோட நிறுத்திக்க, என்கிட்ட எல்லாம் பேசாத. சும்மா என்ன நக்கல் வயிறா? என் புள்ள என் புள்ளையோட வாழ்க்கை இது, தேவையில்லாம தலையிடாத. ஐயா சரவணா விட்டுறியா, செல்லம்மா வளர்ந்த புள்ளையா விட்டுறியா, அடிக்காதையா, பார்க்க கஷ்டமா இருக்குது, அடிக்காதையா.
தொலைச்சிருவேன் ராஸ்கல்.
சரிண்ணா.
என்னடா பழக்கம் அது? பொம்பளை பிள்ளை கூட பேசுறது பழகிறதுலாம் சரிதான். வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து ஒரு ரூம்குள்ள இருக்கிற அளவுக்கு உனக்கு என்னடா தைரியம்?
சரவணா எனக்கு புள்ள இல்லாட்டியும் பரவாயில்ல, அவனை அடிச்சு கொன்னு புடுங்குறேன். நம்ம தகுதி என்ன, நம்ம தராதரம் என்ன, நம்மளோட பணம் என்ன, பதவி என்ன, அவகிட்ட போய் பேசலாமா இவன்? அடிச்சு போடுறான்.
அம்மா தயவு செஞ்சு நீங்க கொஞ்சம் நிறுத்துங்கம்மா. அவன்கிட்ட நான் அடிக்கிறது எதுக்காக அப்படின்னா, படிக்கிற வயசுல பொம்பளை பிள்ளைய வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு வந்த அப்படின்னு தான் நான் அடிக்கிறேன். ஸ்டேட்டஸை பத்தி பேசி நான் வந்து அடிக்கல, சரியா? நீங்க என்ன தகுதி தராதெல்லாம் ஸ்டேட்டஸை பத்தி பேசிட்டு இருக்கீங்க இப்போதைக்கு? நீங்க பண்றது சரியாமா? ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம காதும் காதும் வச்ச மாதிரி கண்டிக்கிறத விட்டுட்டு ரோட்ல அத்தனை பேத்துக்கு முன்னாடியும் ஒரு பொம்பளை பிள்ளைன்னு பார்க்காம மானத்தை வாங்கிருக்கீங்க. ஏமா உங்க பிள்ளை இப்படி பண்ணியிருந்தா இப்படிதான் பண்ணிருப்பீங்களாமா? சொல்லுமா, உனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இல்லைன்ட்டு அடுத்த பொம்பளை பிள்ளைய நீ இப்படி கேவலப்படுத்துறியா? என்னம்மா இதெல்லாம்?
நல்ல நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டாலும் இவளுக்குலாம் புத்தி வராதுடா. பொம்பளை பிள்ளை வளர்க்காட்டியும் பொம்பளை பிள்ளைய நாளைக்கு ஒரு பொண்ணுன்னு கூட்டின்னு வருவாங்களே, அவளை அப்படி ரோட்ல வச்சு பேசலாமா? அவங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு கண்டிச்சு பிள்ளைங்களை ஒப்படைப்போன்னு அறிவில்லை, இழுத்துட்டு போறா தர தர தரன்னு முடிய பிடிச்சிடா.
போட்டனா லவ் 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 பண்றத வீட்டுக்கு கூட்டு வருவியா யாரும் இல்லாதப்ப?
அண்ணா சரிண்ணா.
ம் அப்படியே அடிச்சு கொன்றுவேன் பாத்துக்கோ.
என்னங்க அவரே பயந்து போயிருக்காரு, வாங்க இங்கிட்டு. பாவங்க வயசுல எல்லாரும் பண்ணுறது தானேங்க, அடிக்காதீங்க. ஏற்கனவே அத்தை வேற ரோட்லயே திட்டிட்டாங்க, நீங்களும் வேற ஏங்க ஆறுதல் சொல்லாம அடிக்கிறீங்க?
ஏய் வாய மூடு, நீ முதல்ல உள்ள போ. உனக்கு என்ன தெரியுது பத்தி? ஆ உள்ள போ ஃபர்ஸ்ட்.
அவளை ஏன்டா கத்துற, வாயும் வயிறுமா இருக்கிறவள? விடு, என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம், அவன் இனிமே பண்ண மாட்டான், விடு.
அடிக்கிறதோட நிறுத்திட்டேன். இனிமே காலேஜுக்கு போயிட்டு இந்த மாதிரி சேட்டை பண்ணிட்டு பொண்ணுங்களை வீட்டுக்கு கூட்டு வரவெல்லாம் வச்சுக்கிட்ட உயிரை எடுத்துருவேன் பாத்துக்கோ. அண்ணனை பத்தி தெரியும்ல? ஆ செல்லம் கொடுக்குற வரைக்கும் தான்டா அண்ணன், பாத்துக்கோ. ஒழுங்கா எக்ஸாம் முடிச்சுட்டு நல்ல வேலைக்கு போற வழியை பாரு. அதுக்கப்புறம் நீ பெரியவனானதுக்கப்புறம் நாங்களே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், சரியா? இந்த லவ்வுக்கு ஃபுல்லாக இந்த வயசுல வர்றதுதான். அதுக்கோசரம் சும்மா அந்த வீட்டுக்கு கூட்டு வரதான் ரொம்ப தப்புடா. தலையை வலிக்குது, என்னவோ பண்ணு.
ஐயா சரவணா என்னையா கண்டுக்காத மாதிரி போற ஐயா. என்னங்க சிவா இப்படி பண்றீங்க?
அம்மா.
வீட்டுக்குள்ள தான் ஏன் கூட்டிட்டு வரீங்க?
அண்ணி, அவ உங்களை தான் அண்ணி நீங்கள் கன்சீவ் ஆனதுலேருந்து பார்க்கணும் பார்க்கணுன்னு சொல்லிகிட்டே இருந்தா. நான் அப்போல்லாம் வந்து எதுவுமே கண்டுக்கல அண்ணி. ஆனால் நான் பண்ணது தப்பு தான். நீங்கள் வீட்டில் இல்லைன்னு பாட்டி சொன்னாங்க அண்ணி. நான் தான் அவகிட்ட போய் சொன்னேன், எங்கள் அண்ணி இருக்காங்க வான்ட்டு. அதனால தானே அவள் வந்தா. அவள் மேலே எந்த தப்பு இல்லை அண்ணி, நான் தான் போய் சொல்லி கூப்பிட்டேன். அம்மா, ஜெனி மேலே எந்த தப்பும் இல்லைம்மா.
சரி, அதுக்கு இப்ப என்ன? நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல வைக்க சொல்றியா? இங்க பாரு, நான் வந்து ஒருத்தி உசுரோட இருக்கிற வரைக்கும் அவெல்லாம் இந்த வீட்டுக்கு வர முடியாது. நம்ம வந்து பணக்காரங்கடா, பணக்காரங்க. பத்து கல்யாணம் கூட பண்ணலாம், பணக்காரங்களை தான் பண்ணணும். நமக்குன்னு ஒரு சட்டமே இருக்குடா.
ஏய் சுந்தரி, அளவுக்கு மீறி பேசிட்டு இருக்க. எந்த சட்டத்துல நீ சொல்றது பத்து கல்யாணம் பண்ண சொல்லி? வந்தேன்னா வகுந்துருவேன் பாத்துக்கோ.
ஏய் ரங்கநாயகி, இது என் குடும்ப விஷயம், என் பிள்ளைகிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். உனக்கு புருஷனும் இல்ல புள்ளி இல்ல, எந்திரிச்சு வெளியே போடி ஃபர்ஸ்ட். வந்துட்டா பேசுறதுக்கு. ஐயோ பெரியத்த, ஐயோ பெரியத்த நில்லுங்கத்த. ஐயோ இந்த வீட்டு மூத்த மருமகளா என் மவ மாதிரி இருந்தாலும் இந்த வீட்டுக்கு அவ எனக்கு மருமகள், அவளை போயிட்டு புள்ள குட்டி இல்லைன்னு இப்படி பேசுறியாடி வாய்க்கு வந்தபடி. ஏய் ஏன்டி அவளை அப்படி பேசுற, புள்ள குட்டி இல்லைன்னு குத்தி காட்டுறவ? உனக்கு எல்லாம் இருந்தும் நீ என்ன நல்ல முறையில இருக்கிறியாடி? சொல்லு, எப்படி அவளை அப்படி பேச மனசு வந்துச்சு? ஏண்டி எனக்கு என்ன இருந்தாலும் அவ தாண்டி ஓடியாந்து ஓடியாந்து பாக்குற, அவளை போய் இப்படி பேசி புட்டியாடி. நீ நல்லாவே இருக்க மாட்டடி, நாசமா போனவள. சும்மா பொத்திட்டு உக்காந்துரு, கிளவின்னு கூட பார்க்க மாட்டேன், அப்படி சாவடிச்சு போட ஞாபகம் வச்சுக்கோ. ஏன் புள்ள வந்து ஒரு புள்ளைய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்திருக்கான், கண்ணு முன்னு தெரியாம இங்கேயோ உட்காந்துருக்கா குத்து கல்லாட்டம். நீ எல்லாம் உசுரோட இல்லாட்டி செத்தா என்ன? போ சாவு. விளக்க மத்த எடுத்தா அப்படி மேல இருந்து கீழே வரைக்கும் சாத்தி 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 போடுவேன். புள்ளைய ஒழுங்கா வளர்க்க துப்பு இல்லாத நாய், நீ என்னடி மத்தவங்கள்ட்ட வல்லு வல்லுன்னு நாய் மாதிரி உழுவுறவ? உன் புள்ளைய நீ தாண்டி அடக்கி வளர்க்கணும். நான் பேர புள்ளன்னு செல்லமா தாண்டி வளர்ப்பேன். உன் ஏன் வரா போறான்னு பாத்துக்கிட்டு இருக்கிறதா ஏன் வேலையா? உனக்கு என்னடி வேலை? அதங்காட்டியும் இந்த வீட்டுக்கு வத்தனை எத்தனை வருஷம் ஆகுது, நீ வாக்கப்பட்டுக்கிட்டு வந்து குடும்பத்தை அழிக்க வந்தபடி நீ ஏச்சி. ஐயோ அப்பதான் அத்தை ரெண்டு பேருமே ரூமுக்கு போங்க, கொழுந்தனார நான் பாத்துக்கிறேன். ஏன் அவரே பாவம் அழுதுகிட்டு இருக்காரு, நீங்க போங்க ரெண்டு பேரும். வாடி என் வக்கத்தவளே, ஒரு கஞ்சிக்கு வழி இல்லாதவளே, நீ இந்த வீட்டுக்கு என்னைக்கு காலை எடுத்து வச்சியோ அன்னையில இருந்து என் குடும்பம் நிம்மதியே போச்சுடி போச்சுடி.
அம்மா அம்மா விடுங்கம்மா, அண்ணியை பேசாதீங்க.
இதுல வேற வயிற்றுல ஓடுன சுமந்துக்கிட்டு இருக்கிற, அது இன்னும் இந்த வீட்டுக்கு வந்து இன்னும் என்ன கூத்து கட்டி அடிக்க போதோ தெரியல. வாய மூடிட்டு உட்காந்துரு சரியா? தண்டச்சோறு தின்னுக்கிட்டு உட்காந்துருக்கிற உனக்கு உத்தியோகத்துல இருக்கிற என் மகன் கேக்குது, இப்படி கூப்பிட்டாலும் ஓடியாந்துட்டவ நீ ஓடுகாலி முண்டா. நீ இந்த வீட்டுக்கு வந்து தாண்டி குடும்பம் விளங்காம இருக்குது. ஏண்டி புத்தி இருந்துதான் பேசுறியாடி? இத்தனை பேத்துக்கு கஷ்டம் கொடுக்கறதுக்கு பேசாம நீ செத்து போயிருடி, நானே சொல்றேன் செத்துருடி. வீட்டுல பாரமா இருக்கிற ஒரே ஆளு நீ மட்டும்தான், நீ சாவு செத்து போ, இந்த குடும்பம் நல்லா இருக்கும் போ. சீர் செய்ய வரவங்கள்ட்ட புது புது சேலையாவது வாங்கி கட்டிக்கிட்டு அழுதுட்டு இளவு குடிச்சிட்டு உட்காந்துருப்பேன். வீட்டுக்குள்ள நீ இருந்து ஒண்ணு இல்லாத ஒண்ணு பிரயோஜனமே இல்ல. உன் மகன் வரட்டும், நான் உன்னை என்னன்னு கேட்டு உன்னைய அனாதை இல்லத்துல கொண்டு போய் சேர்த்து விட்டு வரேன். இருடி கழுவி. யோ சிலுவை,
வாங்க ஹைடி.
ஏய்யா நடுக்காட்டுல போய் ஆடை கட்டி போட்டு மேய்ச்சிட்டு இருக்க, அப்படி விட வேண்டியதுனே அங்கிட்டலாம் புள்ள இல்ல, பொழைக்க தெரியாத ஆளா இருக்கியா? போயா.
என்னங்க நீங்க, நம்ம காட்டுல தானேங்க புல்லு இருக்கு, சாப்பிட்டு போகுதுங்க வாயிலா ஜீவன்.
என்னையா வீட்டுல சோறு குழம்பு எதுவும் பொங்குனியா? சாப்பிட்டியா இல்லையா? நான் போய் எடுத்துட்டு வரவா? கொழுந்தனார் எங்க?
இல்லை இல்லைங்க, அதெல்லாம் வேணாம். நான் காலையிலேயே சமைச்சு தம்பிக்கும் போட்டு கொடுத்துட்டேன், அவன் சாப்பிட்டுட்டான். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உட்காருங்க.
ஏய்யா சர்ச்சுக்கு போயிட்டு அந்த பாஸ்டரை தான் பார்த்து கல்யாணத்துக்கு தேதி குறியா இப்படி காட்டுலயே இருக்கிற பாக்குற நேரம்லாம் போயா. அவரு தான் கொழுந்தனார் பாவம் படிக்கிற புள்ள, அவர்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாது. நீ ஏயா வந்து எதுவுமே கண்டுக்காம இருக்கிற? நானே வேணா போயிட்டு பாஸ்டர் கிட்ட பேசிட்டா சொல்லு.
ஆ சரிங்க, இன்னைக்கு சாயந்தரமே போயிட்டு ஃபாதரை பார்த்து பேசிட்டு வந்துடுறேங்க. அவன் நல்லா நல்லா பார்த்து குறிக்க சொல்லிட்டு உங்கள்கிட்ட சொல்லி அனுப்புறேன்.
ஏய்யா என் கூட இருப்பாங்களே சரளாக்கா, அவங்கள உனக்கு தெரியும் தானியா?
ம் சரளாக்கா தெரியுங்க, சொல்லுங்க. அவங்களுக்கு கூட ஒரே ஒரு பொண்ணு.
ம் ஒரே ஒரு பொண்ணு, அதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறியா?
என்னங்க நீங்க, எனக்கு ஒரு பாப்பா இருந்திருந்தா அந்த மாதிரி தானே இருந்திருக்கும், தப்பா நினைக்காதீங்க.
ஐயோ நான் போய் உன்னை தப்பா நினைப்பனா? சரியா அதை விடு. அந்த புள்ள படிக்கிற இடத்துல தான் காலேஜில் ஏதோ ஒரு பையனை விரும்ப மாட்டுக்கு. அந்த பையன் யாருன்னா நம்ம ஊருக்கு கிழக்கால பணக்காரங்க வீடு இருக்குல்ல, அந்த பையன், அவன் பேர் கூட
அந்த பையன் பேரு சிவாங்க, எனக்கு தெரியும்.
என்னையா பேர்லாம் உனக்கு தெரியுது?
ஆ இல்லைங்க, அவங்க அண்ணன் சரவணன் என்னோட கிளாஸ் மட்டுங்க, நல்லா படிக்கிற பையன், படிச்சு இப்போ கூட போலீஸா இருக்காரு, எனக்கு தெரியும். அதனால எனக்கு சிவாவை தெரியும்.
ஓ அப்படியாயா? அந்த சிவா பையன் என்ன பண்ணிவிட்டான், அவங்க அம்மா எங்கேயோ அளவுக்கு போயிருக்க மாட்டேக்கு. சரவணன் கூட கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியல. அவர் இருந்துக்கிட்டு பொண்டாட்டி மாசமா இருக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிட்டாரு. இந்த சிவா பையன் இந்த சரளாக்காவோட பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாயா. அவங்க அம்மா திடீர்னு வந்துட்டு காய்ச்சி மூச்சுன்னு கத்தி ஊரே கேளு நாடே கேளுன்னு அந்த பிள்ளைய ரோட்ல வச்சு அசிங்கப்படுத்தி அனுப்பிடுச்சியா.
ஐயோ என்னங்க அது, பையன் எப்படி இருக்கான்? அவங்க அண்ணன் ரொம்ப நல்லவர். சரவணனுக்கு கல்யாணம் ஆயிருச்சா? எனக்கு தெரியாதுங்க கல்யாணம் ஆனது. ஆனா அவங்க அம்மா இப்படி பண்ணிருக்க கூடாது.
ஆமையா, அந்த சரவண அண்ணே லவ் மேரேஜா, லவ் மேரேஜ் பண்ணி கூட்டு வந்துட்டாரான். அவங்க சம்சாரமும் ரொம்ப நல்லவங்க. அந்த சிவா பையனும் ரொம்ப நல்லவன் தான். அவன் ஏதோ இந்த செனி பின்னாடி சுத்தி அந்த பிள்ளைய எப்படியோ கூட்டிட்டு போயிட்டாயா. அந்த அக்கா போய் இன்னைக்கு போயிட்டு மருந்து குடிக்க போகுது, சீமனி ஊற்றி கொளுத்திக்க போகுது. அப்படியே எனக்கு நானும் ரோட்டனும் போயிட்டு தடுக்கிறோம். அது தடுத்து முடிச்சுட்டு போயிட்டு ரூமுக்குள்ள பார்த்தா ஜெனி பிள்ளை என்ன பண்ணிடுச்சு, தூக்க மாட்டிக்க போகுது. ஒரே இதாக போயிடுச்சு அன்னைக்கு.
ஐயோ இந்த காலத்து பிள்ளைங்க என்னங்க இப்படி இருக்கிறாங்க. சரிங்க அதை விடுங்க, நீங்க ஆறுதல் சொல்லுங்க, பக்கத்துல அப்பப்போ போய் பார்த்துக்கோங்க பாவங்க.
சரியா நீ கல்யாணத்துக்கு சீக்கிரம் பாரியா, பாஸ்டர் கிட்ட நேரத்தை குறிச்சிட்டு பத்திரிக்கை அடியா. நம்ம வீட்டுல முத முதல்ல நடக்க போற விசேஷம், ஊரையே கூப்பிட்டு கல்யாணம் பண்ணியா.
<laughs> கண்டிப்பாங்க கண்டிப்பா. நம்ம வீட்டுல முதல்ல நடக்கிற விசேஷம் கரெக்டா சொன்னீங்க. இதுக்கு முன்னாடி என் வீட்டுல ஒரு விசேஷமும் பண்ணது இல்லைங்க, ஜாம் ஜாம்னு பண்றோம்.
ஏய்யா சிலுவ, எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசையா, நான் எங்க அப்பா மடியில தான் படுத்தது இல்லையா, உன் மடியில ஒரு அஞ்சு நிமிஷம் தலை வச்சு படுத்துக்கிட்டாயா?
ஐயோ என்னங்க வெட்ட வெளிங்க, யாராவது பாத்திர போறாங்க. சரிங்க, நீங்க வேற அப்பான்ற ஸ்தானத்துல சொல்லிட்டீங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. சரி வாங்க.
இந்த பையன் தாயா உன்கிட்ட எனக்கு பிடிச்சதே. ஐயோ ஐயோ அழகு.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுயா. ஏன் செல்வ, கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பிறந்தா என்ன பிடிக்குமா, இல்ல உனக்கு உன் குழந்தை தான் பிடிக்குமா?
என்னங்க சின்ன குழந்தை மாதிரி கேள்வி கேட்குறீங்க? உங்க மூலியமா தான் குழந்தையே கிடைக்குது. அப்போ உங்களை தான் முதல்ல பிடிக்கும், அதுக்கப்புறம் தான் நம்ம பிள்ளை.
எதிர்பார்த்த மாதிரியே பதில சொல்லிவிட்டையா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆ அண்ணா. ஓ அண்ணே அண்ணியை பார்க்க தான் காலையில எழுந்ததும் வயலுக்கு போறேன்னு போய் சொல்லிட்டு உடனே இங்க வந்துடுறாரா? இன்னைக்கு தான் தெரியுது அண்ணே வயல்ல என்ன பண்றாருன்னு. ம் பொறுத்தது போதும், நம்ம ரோட்டனுக்கு கால் பண்ணிட வேண்டியதான்.
அப்படியே தூக்கம் வர மாதிரி இருக்கியா?
ஹலோ ரோட்டன், ரோட்டன், இப்போ நீ வந்து ஃப்ரீயாக இருந்தா வீட்டுக்கு சீக்கிரம் வந்துரு. ஐய் எதுவும் கேட்காத, வந்துருன்னா வந்துரு. ரோட்டன் ப்ளீஸ் சீக்கிரம் வா.
என்னையா என்னையே பார்த்துக்கிட்டு இருக்க? ம் என்னாச்சு?
ம் எனக்கும் ஒரு பொம்பளை பிள்ளை இருந்துச்சுன்னா இப்படி தானே என் மடியில படுத்துக்கிட்டு விளையாடிட்டு இருக்கோம், அந்த மாதிரி தாங்க ஃபீலாக இருக்கு. தப்பா எனக்கு எதுவுமே தோணலைங்க.
ஐயோ, நீ இந்த மாதிரிலாம் இருக்கிறனாலதாயா உன்னை எனக்கு பிடிச்சிச்சு. அதனாலதான் நீ வேணாம் வேணான்னு சொல்லியும் நான் கேட்காம உன் பின்னாடி வந்தேன்.
நீங்க மட்டும் என்னவா, நான் வேண்டாம் வேணாம்னு சொல்லியும் எனக்காக கொஞ்சம் கூட சலிச்சுக்காம என் பின்னாடியே வந்தீங்க. எனக்கு அதனாலவே உங்களை ரொம்ப பிடிக்குங்க.
ஆனா எனக்கு உன்னை பிடிக்காதியா, எப்ப பாரு வாங்க போங்கன்ட்டு. உரிமையா டீன்னு கூப்பிடியா? ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கேன்ல, டீன்னு கூப்பிடியா?
என்னடி
ஐயோ நல்லா இருக்கு தெரியுமா? போயா, இனிமே இப்படியே கூப்பிடு. எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா? எனக்கு அப்படியே சந்தோஷமா இருக்கு.
அப்படியாடி சொல்லுடி பொண்டாட்டி, என்னடி வேணும்டி போதுமாடி டி டி டி.
ஐயோ உனக்கு இப்படியெல்லாம் கூட பேச தெரியுமா? அமைதியா இருக்கவங்கள நம்பவே கூடாதியா.
ஐயோ என்னங்க நீங்க நீங்க தானேங்க டீன்னு சொல்ல சொன்னீங்க, போங்க.
சரியா சரி சரி, சும்மா தான் சும்மா சொன்னேன்.
என்னம்மா பண்ணுற ரூமில்? சாப்பிட காலையிலையும் வரல. இந்த காப்பியாவது குடி.
சரிம்மா, வச்சுட்டு போங்கம்மா.
ஃபோன் எங்க?
அம்மா புரியல.
ஃபோன் எங்கன்னு கேட்டேன். ஃபோனு ஃபோனு செல்ஃபோன் எங்க?
அம்மா அது அங்கதாம்மா ஹாலில் இருக்கு, சார்ஜ் போட்டிருக்கேன்.
ம் ஃபோன் அங்கேயே இருக்கட்டும், அம்மா கிட்டே இருக்கட்டும், பரிச்சை முடிகிற வரைக்கும். கொஞ்ச நாளைக்கு நீ ஃபோனு எடுக்காத.
சரிம்மா, நான் ஃபோன் எடுக்கலாமா?
ம் காப்பியை குடி, ஆறிட போகுது.
மா மா
என்னம்மா?
மா, என் மேல நம்பிக்கை இல்லையாம்மா உனக்கு?
நம்பினேம்மா, நான் உன்னை நம்பினேன், உங்கள் அப்பா உன்னை நம்பினாரு. நம்பினனால தாம்மா காலேஜ்லாம் சேர்த்து விட்டோம். நாங்களாம் பாரு காலேஜ் படிக்கலல்ல, அதனால தாம்மா உன்னை காலேஜ்லாம் சேர்த்து விட்டோம். கண்மூடித்தனமாக நம்பினோம். சொல்லுமா, வேற என்ன?
அம்மா சாரிம்மா, நார்மலா பேசுமா, ரூம்ல தனியா இருக்க மாதிரி இருக்குமா. நான் பண்ணது தப்பு தாம்மா.
நான் உன் மேலே நம்பிக்கை வச்சிருந்து நீ தான் சாமியை கெடுத்துக்கிட்ட. அம்மா நீ படிக்கணும்னு தாம்மா நினச்சேன். நீ ஒரு பையன் வீட்டுக்குள்ளம்மா போயிருக்கிற அந்த ஊரு என்ன தானேம்மா காரி துப்புவோம். பிள்ளைய வளர்க்க தெரியாமல் வளர்த்துருக்கான்னு நான் யார்கிட்டம்மா போய் சொல்லி அழுகுவேன்?
அம்மா சாரிம்மா, நீ நினைக்கிற மாதிரி நான் ஃபோன் பேசிட்டு இனிமே சிவா கூட சுத்தலாம் மாட்டேம்மா. அம்மா நம்புமா, நான் படிச்சு நீ நினைக்கிற மாதிரி வேலைக்கு போறேம்மா. நீ காலேஜுக்காக வாங்கி ஃபீஸ் கட்டினியே கடன் வாங்கி அந்த கடன்ல நானே அடைச்சிடுறேம்மா. எனக்கு தெரியுமா அப்பாவும் நீயும் என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சது. ஆனாலும் ஏதோ தெரியுமா தெரிஞ்சுதாம்மா தப்பு பண்ண, மன்னிச்சிருமா. என்ன ஏன் பண்ணேன்னு எனக்கும் தெரியலம்மா.
அம்மாடி ஜெனி, ஜெனிஃபரு அழுவாத சாமி, ஏதோ நடந்து போச்சு. ஆ அதை நான் நினைக்கல, இனிமேல் அம்மா நினச்சி உன்னை குத்தி கட்ட மாட்டேன் கண்ணத்தோட. அம்மா உன் நல்லதுக்கு தான் சாமி சொல்லுவேன். அவங்களுக்கும் நமக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது சாமி. நம்ம இருக்கிறது குடிசையில், அவங்க இருக்கிறது மாளிகை. அவங்களுக்கும் நமக்கும் எட்டுமா சாமி? ஏன்டா நீ வேற யாராவது காதலிச்சிருந்தா கூட அம்மா காலில் கையில் விழுந்தாது கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேம்மா கெஞ்சியாவது. அவன் வீட்டில் போய் நான் என்னென்னம்மா பேசுவேன்? அவங்க அம்மாவை பற்றி உனக்கே நல்லா தெரியுமேம்மா. அந்த வீட்டில் போயிட்டு உன்னால் வாழ முடியாது சாமி. அவங்க அம்மா குடும்பத்தை ரெண்டாக்கிடுவாயா. அம்மாவும் நல்லதுக்கு சொல்கிறேன் தங்கமே, மறந்துருமா அவனை.
ப்ளீஸ்மா, மறந்துடணும் மட்டும் சொல்லாதீங்கம்மா. அப்பா இல்லாம உங்களால இருக்க முடியுமா? நான் இல்லாம உங்களால இருக்க முடியுமாம்மா? தெரிஞ்சோ தெரியாமலோ சிவா கிட்ட பழகிட்டேம்மா. ஆனா அதுக்காக என்னால மறக்கலாம் முடியாதும்மா. நீங்க நினைக்கிற மாதிரி அதுக்கு என்ன செத்துருன்னு சொல்லுமா. செத்துருன்னு சொன்னா கூட ஈஸியா செத்துடலாமா. ஆனா லவ் பண்ணிட்டு மறக்க முடியாதும்மா நீ நினைக்கிற மாதிரி. ப்ளீஸ்மா, என் மனசை புரிஞ்சுக்கம்மா. நான் கேட்காமலே எனக்கு ஏதோ ஏதோ வாங்கி தரேன். நான் ஒன்னே ஒன்று கேட்குறேம்மா, நீ ஆசைப்பட்ட மாதிரி நான் படிச்சு வேலைக்கு போறேம்மா. ஆனா சிவா மட்டும் மறக்க சொல்லாதம்மா. நீ என்னைக்கு உனக்கு மனசு மாதிரி சிவாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்றியோ அன்னைக்கு தாம்மா நான் கல்யாணம் பண்ணிப்பேன். ஆனா அன்ன வரைக்கும்மா யாரையும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். என்னையும் நீங்க போஸ்ட் பண்ணாதீங்கம்மா.
இப்படி பேசுனா நான் என்னம்மா பண்ணுவேன்? ஏன்டி அவனை மறக்க முடியல மறக்க முடியலன்னு சொல்லி சொல்லி என்னையும் சாவடிக்கிற? நான் உங்கள் அப்பன்ட்ட என்னன்னடி சொல்லுவேன்? ஏன்டி எவனோ ஒருத்தனுக்காக பெத்த தாய்கிட்டயே மறக்க முடியல மறக்க முடியல சொல்லாதடி. அது தாண்டி எனக்கு கஷ்டமா இருக்கு. ஆமாடி ஜெனிஃபர், அம்மா உன் நல்லதுக்கு தான் சாமி சொல்லுறேன். ஏம்மா அவனை மறக்க முடியலங்கிற? காலேஜில் தானே சாமி போயிட்டு படிச்சிங்க, ஒன்றா பழகிருக்கீங்க, அவ்வளோதானே. வேற ஏதாவது பண்ணியா சாமி? சொல்லியா? வேற ஒன்றும் இல்லைல்ல, ஏன் மறக்க முடியலங்கிற? அம்மா கிட்ட எதுவாக இருந்தாலும் சொல்லு.
நான் வேற எதுவும் தப்புலாம் எதுவும் பண்ணலம்மா. நீ நினைக்கிற மாதிரி என்ன தப்பா நினைக்காதம்மா.
அம்மா எனக்கு இப்போ தான் ஒன்று ஞாபகம் வருது. நீ மூணு மாசமாக தலைக்கு தண்ணி ஊற்றுற தானே, வாங்கி வச்ச நாப்கின்னு அப்படியே இருக்குது பீரோவில். சொல்லுமா, நான் போன தடவையே கேட்கும்போது நீ என்ன சொன்ன? அம்மா என்ன ஆகலம்மா, அதனால கோயிலுக்கு போகிற மாதிரி என்கிட்ட சொன்னியா? சொல்லு. டூருக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஆயிருக்கணும் நீ. ஆனியாம்மா சொல்லு, ஆனியா இல்லையா?
அம்மா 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 அது வந்துமா ஆகலம்மா.
ஏய் என்ன என்னடி சொல்லுற? ஐயோ எனக்கு தலையே வெடிச்சிரும் போல இருக்கு. என்னம்மா என்ன பண்ண? ஏய் சொல்லுடி, அது ஏதாவது தப்பு தப்பு எதுவும் பண்ணிட்டியா? அம்மாட்ட சொல்லுடி. அப்படியே வச்சிருக்காதி, உன் வாழ்க்கை வீணாக போயிருண்டி. நீ இன்னும் படிக்கணும்டி, மேல் கொண்டு படிக்கணும், வேலைக்கு போகணும், வயசே இருக்குதும்மா, சொல்லுடி.
அம்மா டூர் போனோம்லம்மா, அங்கே போயிட்டு ஒரு தடவை இந்த மாதிரி தப்பு நடந்துருச்சும்மா. அம்மா சாரிம்மா, அசிங்கமாக இருக்குமா உங்ககிட்ட இதெல்லாம் சொல்கிறதுக்கு. அம்மா சாரிம்மா, தெரியாம பண்ணிட்டேம்மா, தப்புதாம்மா. பண்ணும்போது தெரியலம்மா, நானும் அது ஒன்றாகாதுன்னு நினச்சிட்டேம்மா.
இந்த விஷயம் யாருக்கெல்லாம் தெரியும்? உன் கூட படிக்கிற சுஜிக்கெல்லாம் தெரியுமா? சொல்லுமா. சுஜி அன்னைக்கு வந்தாலே அவளுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா?
அம்மா சுஜி யாருக்கும் தெரியாதும்மா, யாருக்கிட்டையும் நான் சொல்லலம்மா, பயந்துக்கிட்டு.
சரி அம்மா வரேன் இரு. தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தர் இருக்கிறாங்க, பேசிக்கிட்டு நாளைக்கு டாக்டர்கிட்ட போகணும் சரியா? நீ இப்படியே வாயை மூடிட்டு அம்மா குறத்தி மாதிரி வீட்லேயே இருக்கிற. ஆ நாங்களும் வந்து புள்ள புள்ளன்னு நம்பி நம்பி வெளியில் ஓடிக்கிட்டு இருக்கோம். நீ இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கிற. அசிங்கமா இல்லடி உனக்கு? எனக்கு வாய் கூசுது, யார்ட்டையும் போய் சொல்லி ஒரு முடிவு கூட கேட்க தெரியலையே எனக்கு. நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. டாக்டர்கிட்ட பேசினா இந்த விஷயம் என்ன வெளியில் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அவன் அதனால தான் அவனை கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன்னு அலையிறேன். ஆ அதானே இன்னும் எங்கெங்கே சேர்ந்து சுற்றி இருக்கிற, என்னென்ன பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியல.
எங்கேயும் சேர்ந்து சுத்தலம்மா, டூர்ல மட்டும்தாம்மா. நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லைம்மா.
ஏய் வாய மூடு. நான் நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு தான் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைங்கிற. கோத்த கிளறாத, மரியாதையாக இரு. நான் சொல்கிற டாக்டர்கிட்ட நாளைக்கு வரேன், கிளம்பி உக்காரு, வரேன். சனியே வந்து வாச்சிருக்கு பாரு. நம்பிவிட்டேன் நம்பிவிட்டேன், செருப்பு கழட்டியே என்னை அடிக்கணும். இன்னும் அந்த மனுஷன் வந்தால் நான் என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஒத்த புள்ளன்ட்டு செல்லம் கொடுத்து அந்த மனுஷனும் வளர்த்து வச்சுட்டாரு. வா வளர்ந்துருக்குறா பாரு. ஊரு ஊரை சுற்றி ஊர் மேஞ்சன்னு சொல்லிட்டு சரியாக தாண்டி இருக்குது உன்னைய. அழுவ ஒன்று அழுதுக்கிறா. சி.
இல்லை, இதுக்கப்புறம் நம்ம உயிரோட இருக்கக்கூடாது. யாருக்கு தெரியக்கூடாதோ அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. அம்மா கஷ்டப்பட்டு நம்மளை பெற்றிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருப்பேன்னா அவங்களுக்கு தெரிய வரும்போது எவ்வளோ துடிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் நான் உயிரோடு இருக்கக்கூடாது. முடிவை நான் எடுத்துட்டேன், அவ்வளோதான்.